வணக்கம். சமீபத்தில் என் துணைவியாரோட ஒரு சுவாரஸ்யமான உரையாடல். இதில் சில முரண் இருப்பதை உணர்ந்திருப்பீங்க. துணைவியாரோட சுவாரஸ்யமான உரையாடலா அப்படிங்கிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்க முன்வைத்த கேள்வி, யாரும் இல்லாத டீ கடையில் யாருக்கு டீ ஆத்துறீங்க அப்படிங்கிறது தான். கேள்விக்கு பின்னாடி இருக்கும் அர்த்தம், இத்தனை காணொளி போட்டாலும் பார்ப்பவரோட எண்ணிக்கையும் சரி, பார்க்கப்படும் நேரமும் சரி, சந்தாதாரர்களும் சரி, ஒன்றும் சொல்லிக்கும்படியா இல்லையே அப்படிங்கிறதான். இது தெரிஞ்சும் தொடர்ந்து காணொளி போடுறீங்களே, உங்களுக்கு எதிர்பார்ப்பு எதுவும் இல்லையா அப்படிங்கிறது கேள்வியாக முன் வச்சாங்க. எதிர்பார்ப்பில்லா மனிதன் யார் இருப்பாங்கன்னு தெரியல, பட் எனக்கு கண்டிப்பாக எதிர்பார்ப்பு உண்டு. என்னோட எதிர்பார்ப்பு இதுதான். அடா, ஒன்றுமே தெரியாதவங்களே இவ்வளோ வித்தியை காமிக்கிறாப்புல, எல்லாம் தெரிஞ்ச நாம் ஏன் இதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதோ, இல்லை காலப்போக்கில் இயற்கையிலிருந்து விட்டு விலகி ரொம்ப தூரம் வந்தவங்க இயற்கையோட திரும்பி வாழ்கிறது எவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாகவும் சந்தோஷம் தரக்கூடிய ஒரு செயலாக இருக்கும் அப்படிங்கிறது உணர்ந்து திரும்பவும் இயற்கையோட இணைந்திருக்க உதவக்கூடிய வகையில் என் காணொலி இருந்தால் அதே நான் இட்ட இத்தனை காணொலிக்கு கிடைத்த பிரதிபலன் அப்படின்னு நினைக்கிறேன். ஆக என் காணொளிகள் ஒரு தூண்டுகோலாய் மட்டுமே, எண்ணிக்கையை அல்ல, எண்ணங்களை உயர்த்த. மன மாற்றங்கள் நிகழும், இயற்கை அதன் கொடையில் சில ஏற்றங்களும் நிகழும் என்ற நம்பிக்கையுடன் இதுவரை என்னுடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். ஒரு மரத்தமிழனாய் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பச்சை தமிழனாகவும். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.